கருணை கருணைதான் கடவுள். கடவுள் கரு கடவுளை காண வேண்டுமானால் கருணை வேண்டும். கருணைதான் கடவுள். அருள் இருந்தால்தான் ஆண்டவனை அடைய முடியும். ஆண்டவனை அடைவதற்கு அருள் வேண்டும், கருணை வேண்டும். கருணையை கொல்லாமை வேண்டும். எந்த உயிரையும் கொன்று தின்பது, மாமிசம் சாப்பிடுவது உடலுக்கும் மனதிற்கும் சரியில்லாதது. அதனால் எந்த ஒரு உணவையும் தாவர உணவாக இருந்தால் நலம். இன்னொரு உயிரை கொன்று பிறிதோர் உடலை உண்பது அந்த உயிருக்கு நாம் செய்யும் துன்பமே. இன்னொரு உடலையும் உயிரையும் துன்புறுத்துவது மனித செயல் ஆகாது. கொல்லானை புலால் மறுத்தானை எல்லா உயிரும் கூடித் தொழும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். கொல்லாமைங்கிற ஒரு அதிகாரத்தையே உருவாக்கியிருக்கார், பத்து திருக்குறள். இதை எல்லா ஆசிரியர்களுக்கும் தெரியும். ஆனால் ஆசிரியர்களே அதை பின்பற்றுவது இல்லை. ஆசிரியர்கள் கொல்லாமையை பின்பற்ற வேண்டும். அவர்கள்தான் ஆசிரியர்கள். அவர்களிடம் படிக்கும் மாணவர்கள்தான் கருணையை புரிந்து கொள்வார்கள். முதலில் ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசிரியர்கள் திருக்குறளின்படி நடக்க வேண்டும். கொல்லாமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது உடலை பற்றியது, உயிரை பற்றியது, ஆன்மாவை பற்றியது, ஆண்டவனை பற்றியது, கருணையை பற்றியது, அருளை பற்றியது. கருணை வேண்டுமானால் எந்த உயிரையும் துன்புறுத்தக்கூடாது. இதை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் எல்லா மாணவர்களும் கருணையை புரிந்து கொள்வார்கள். ஒவ்வொரு ஆசிரியர்களும் தாவர உணவையே உண்ண வேண்டும். மாமிச உணவை உண்ணக்கூடாது. திருக்குறளின்படி எந்த உயிரையும் துன்புறுத்தாமல் இருப்பது தான் நல்லது. கொல்லாமையை பின்பற்ற வேண்டும்.
எல்லா உயிரும் நம்மளை வணங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த உயிரையும் துன்புறுத்தாமல் இருந்தால் போதும். தாவர உணவை உண்ணும்போது எந்த உயிரும் கொல்லப்படுவதில்லை. மாமிச உணவினால் ஆனால் எல்லா உயிர்களும் துன்புறுத்தப்படுகிறது. இதை முதலில் ஆசிரியர்கள் பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு ஆசிரியர்களும் பின்பற்றினாலே தாவர உணவு மேம்படும், மாமிச உணவு அற்றுப்போகும். அப்பொழுதுதான் மனிதன் மனிதனாக வாழ்வான். இல்லையேல் மனிதன் மிருகமாக மாறிவிடுகின்றான். மனிதனை மிருகமாக்குவது தாவர உணவு. தாவர உணவை உண்ண வேண்டும். தாவர உணவு அல்லாத உணவு மிருகமாக்கும். விலங்குகளை தின்பவன் விலங்காக மாறிவிடுகின்றான். தாவர உணவை உண்பவனே மனிதன். பிறிதொரு விலங்கை உண்பவன் விலங்காக மாறிவிடுகின்றான். அவன் மனிதனே கிடையாது. கருணை வேண்டுமானால், கடவுளை காண வேண்டுமானால் அருள் வேண்டும். அருள்தான் ஆண்டவனிடத்தில் அழைத்துச் செல்லும். கருணைதான் முக்கியம். அதை உணர வேண்டும். கருணையோடு நடந்து கொள்ளுதல் வேண்டும்.